என் அன்புள்ள வாலிப பிள்ளைகளே, உங்கள் தந்தை நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். உங்களை என் பேரன்பால் நான் தேடுகின்ற தேவன். நீங்கள் வழிமாறி போகாமல் உங்களை காக்கின்ற தேவன். நான் உங்களிடம் சிற்றின்ப ஆசைகளை கொண்டு வருகிற பொல்லாத சத்துருவை நான் முறியடிப்பேன். நீங்கள் உங்கள் படிப்பிற்காக பள்ளி கல்லூரிகளுக்கு போகும்போது தினமும் உங்கள் அப்பாவாகி என்னை நோக்கி ஜெபம் செய்துவிட்டு போங்கள். நான் உங்களை என் உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். நீங்கள் என்னை நோக்கி ஜெபம் செய்யும்போது விசுவாசத்துடன் கேட்க வேண்டும். எனக்கு ஞானம் வேண்டும் அப்பா. எனக்கு அறிவு வேண்டும். என் படிப்பு மேன்மையாக இருக்க வேண்டும் அப்பா. நான் என் பள்ளி கல்லூரிக்கு போகும்போது என்னை சடுதி மரணத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா. நான் என்ன மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்பதை எனக்கு விளங்கும்படி சொல்லுங்கள் அப்பா. எனக்கு நல்ல வேலை வாய்ப்பு தாங்க. ஏசாயா அதிகாரம் 88 வசனம் 13. நான் சொன்னது போல் ஒருவனை ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களைத் தேற்றுவேன். என் அன்பான பிள்ளைகளே, கிறிஸ்தவ பிள்ளைகளாகிய நீங்கள் பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். பிறரிடம் சண்டை போடாமல் மன்னிக்கிற மனப்பக்குவம் அன்புள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். வாலிப பிள்ளைகளே, உங்களை குழப்புகிற சிற்றின்ப எண்ணங்களை கொண்டு வருகிற சத்துருவை நான் சங்கரிப்பேன். என் பிள்ளைகளின் மனதில் பல குழப்பங்களை கொண்டு வருகிற பொல்லாத சத்துருவை நான் வாளால் வெட்டி வீழ்த்துவேன். உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். நான் உங்கள் கூப்பிடுதலுக்கு செவிசாய்ப்பேன். என் வாலிப கண்மணிகளே, நீங்கள்தான் திருச்சபையின் மிகப்பெரிய தூணாக இருக்கிறீர்கள். என் பிள்ளைகளின் இருதயத்தை பலவீனமாக்குகிற சத்துருவை அழித்து புதிய இருதயத்தை நான் கொடுப்பேன். என் அன்பான வாலிப பிள்ளைகளே, என்னைப் போல் இந்த உலகில் உங்களை உண்மையாக நேசிக்க யாரும் இல்லை. நான் உங்களை தேடுகிற தேவன். நீங்கள் என்னிடம் நல்லதொரு உறவு வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்னை விட்டு விலகாதீர்கள். என் பிள்ளைகளை நான் அழைக்கிற தேவன். நீங்கள் என் சமூகத்தை விட்டு விலகாதிருங்கள். என் பிள்ளைகள் வழி மாறிப் போகாமல் நான் பார்த்துக் கொள்வேன். அப்பா, நான் படித்து முடித்துவிட்டேன். எனக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் என் வாழ்க்கை இருளில் இருக்கிறது என்று என் சமூகத்தில் கண்ணீர் வடிக்கிறாய். அது எனக்கு கேட்டுவிட்டது. நான் உங்கள் கண்ணீரைக் கண்டேன். உங்கள் வேலை வாய்ப்பிற்கு இருக்கிற தடைகளை எல்லாம் உடைத்து புதிய வாசல்களை இன்றைக்கு உங்களுக்கு திறந்து தரப்போகிறேன். என் பிள்ளைகளே, விண்ணரசு உங்களுடையது. நீங்கள்தான் வருங்கால தூண்களாய் இருக்கிறீர்கள். ஆனால் சாத்தான் உங்களை அவன் வலையில் போட கண்ணி வைத்துக் காத்திருக்கிறான்.
நீங்கள் அவன் வலையில் விழாமல் இருக்க தினமும் உங்கள் தந்தையின் சமூகத்தில் மண்டியிட்டு உங்களை உங்கள் சரீரத்தை என்னிடம் ஒப்புக் கொடுத்து ஜெபம் செய்யுங்கள். சத்துருவானவனுக்கு என் பிள்ளைகளிடம் எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை. என் அன்பான வாலிப பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் பெற்றோருக்கு பணிந்து நடக்க வேண்டும். நான் என் அம்மா அப்பாவுக்கு பிரியமான குழந்தையாக வளர்ந்தது போல நீங்களும் கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக வளர வேண்டும். இன்றைய இளைஞர்கள் போதைப் பழக்கத்திற்கு அடிமையாகி வாழ்க்கை சீரழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இதை பார்க்கும்போது என் நெஞ்சம் வெம்புகிறது. இன்றைய இளம் பிள்ளைகளை சரீர பிரகாரமான இச்சைகளில் ஏற்படுத்தி சீரழித்துக் கொண்டு இருக்கிற அந்த சதுருவானவன் சங்கரிக்கப்படுவான். அவன் சதித்திட்டம் முறியடிக்கப்படும். நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். நீங்கள் என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அதன்படி நடந்து கொள்ளுங்கள். எந்த சத்ருவும் உங்களை நெருங்க மாட்டான். என் தேவ பிள்ளைகளே, உங்கள் பிள்ளைகளை வேலைக்கு அனுப்பும் போது, பள்ளி கல்லூரிகளுக்கு அனுப்பும் போதும் சரி, வெளிநாட்டு வேலைக்கு அனுப்புவதாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் நீங்கள் என் சமூகத்தில் மண்டியிட்டு அவர்களையே என்னிடம் ஒப்புக் கொடுத்து, சரீரத்தையே என்னிடம் ஒப்புக் கொடுத்து ஜெபம் செய்ய சொல்லிக் கொடுங்கள். அப்படியாக ஒப்புக் கொடுத்து ஜெபம் செய்துவிட்டு போக வேண்டும். அவர்கள் சரீரம் முழுவதையும் நான் அடக்கி ஆளுவேன். எந்த சத்துருவானவனுக்கும் என் பிள்ளைகள் மீது அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. என் வாலிப கண்மணிகளே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் இருதயத்தில் கை வைத்து ஜெபம் செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் என்னிடம் மனம் திறந்து ஜெபம் செய்யுங்கள். அப்பா, எனக்கு ஞானம் வேண்டும். எனக்கு தெளிவான இருதயத்தை தாருங்கள். அப்பா, எனக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பு வேண்டும். நான் பெற்றோருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்க வேண்டும் அப்பா என்று மனம் திறந்து கேளுங்கள். கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான். என் வாலிப பிள்ளைகளே, இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன். அவன் நீங்கள் போகும் வழியை ஆயத்தம் செய்வார். என் தூதன் புடமிடுபவரின் நெருப்பைப் போலவும் சலவை தொழிலாளியின் சவர்க்காரத்தைப் போலவும் இருப்பார். அவர் புடம் இடுபவர் போலவும் வெள்ளியை தூய்மைப்படுத்துபவர் போலவும் அமர்ந்திருப்பார். வேலியில் புதல்வரை தூய்மையாக்கி பொன் வெள்ளியைப் போல் உங்களை புடமிடுவார். அதற்கு இளைஞர்களாகிய நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நான் பெற்றோரின் உள்ளங்களை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளின் உள்ளங்களை பெற்றோரிடத்தும் திரும்புமாறு செய்வேன். தலை நிமிர்ந்து நில்லுங்கள். மீட்பு நெருங்கி வருகிறது.
என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் சாத்தானின் சொல்படி நடவாமல் உங்கள் அப்பாவாகி என் சொல்படி நடக்கிற பிள்ளைகளாக வளர வேண்டும். நீங்கள் என் வார்த்தையை கடைபிடிப்பவராயிருந்தால் உங்கள் முன்னே வாழ்வு ஆற்றைப் போலவும் உங்கள் வெற்றி கடல் அலையைப் போலவும் பாய்ந்து வந்திருக்கும். என் அன்பான வாலிபக் கண்மணிகளே, நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு துணையாயிருப்பேன். எவனும் உங்கள் மேல் கை போடுவதில்லை. நீங்கள் சாத்தானுக்கு அடிமையாகாமல் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக வளர வேண்டும். நான் சாத்தானின் பிடியிலிருந்து விடுதலை கொடுத்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தருவேன்.